வணக்கம் மக்களே, Kani Thirukanitha Jothidam. நான் உங்கள் ஜோதிடர் சுகன்யா ஹரி. முந்தின பதிவில் ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்றத பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருந்தேன். இந்த பதிவில் ஜோதிடம் உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி உதவும் அப்படின்றத பற்றி முழுமையாக சொல்ல இருக்கின்றேன். முழுசாக கேளுங்க, அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். அதாவது பொய் சொன்னால் இந்த உலகம் நம்பிடும். இந்த பொட்டு பூலாம் வச்சு ஜடெல்லாம் பின்னிட்டோன்னு நினச்சிங்களேன், இன்னும் நல்லாவே நம்பிடும். ஆனால் இந்த உண்மை சொல்கிறதுக்கு தான் ரொம்ப ஆதாரங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய ஆதாரங்கள் கொடுத்தக்கப்புறம் கூட யோசிச்சுட்டு அப்பவும் உண்மையா பொய்யான்னு தான் யோசிப்பாங்க. இது உண்மையா அப்படின்னு யோசிப்பாங்க. அது போல தான் இந்த ஜோதிடமும். அது ஏன் சொல்கிறேன்னா, பொய் சொல்கிற இடத்துல தான் மக்கள் போய் அப்படியே உழுவாங்க. அப்படியே இந்த தகுடு அடித்தா வந்து சரியாயிடும், இந்த பல்ல நோண்டி தகுடு போதீங்க அப்படின்லாம் சொல்லி இந்த தகடை வந்து அந்த எந்திரம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஷேப்ஸ்லலாம் செஞ்சு அப்படியே விற்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு யூனிவர்ஸ்லேருந்து அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜிலாம் அப்சர்வ் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான். அந்த இயந்திரத்தை உருவேற்றத்துக்கு நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது, வழிபாடுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் பின்பற்றினக்கப்புறமா தான் வந்து அதுக்கு பவர் கிடைக்கும். அது கூட 9 வருஷம்தான் அது வேலை செய்யும். 9 வருஷத்துக்கு அப்புறம் அது நெகட்டிவாக தான் வேலை செய்யும். நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் 9 வருஷத்துக்கு மேலே அந்த இயந்திரத்தை வைத்து வழிபட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது நெகட்டிவ் இழுத்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஹோமம் பண்ணுற பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. திதி தர்ப்பணங்கள், முன்னோர்களுக்கு கொடுக்கின்ற திதி தர்ப்பணங்களும் கோ பூஜைக்குமே நிறைய ஜோதிடர்கள் வந்து நிறைய காசு வாங்கி பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். இதெல்லாம் ஒரு சின்ன அமௌண்ட்டில் பண்ண வேண்டிய விஷயம். அவ்வளோ பெரிய காசுலாம் கொடுத்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ கோயிலுக்கே நம்ம போகிறோம்னா நம்மளுக்கு இஷ்டப்பட்டதோ நம்ம செய்யலாம், நம்மளுக்கு இஷ்டப்பட்டது செய்யலாம். நம்மளோட நிலைமையை பொறுத்து நம்மளுக்கு என்ன செய்யணும்னு விருப்பப்படுறோமோ, நம்ம தட்டில் போடுறோமா, உண்டியில் போடுறோமா, இல்லை அபிஷேகம் பண்ணுறோமா, இல்லை என்ன நம்ம நன்கொடை கொடுக்கணும், என்ன இருந்தாலும் நம்மளுடைய முன்னேற்றத்தை பொறுத்து, நம்மளோட இருப்பை பொறுத்து அங்கே வந்து நம்ம உதவி பண்ணலாம், நம்ம கோவிலுக்கு செய்யலாம். அதை விட்டுட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணாதான் சரியாகும், இதெல்லாம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறதொட்டு தான், இதெல்லாம் பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லி பயமூர்த்தி பயமூர்த்தி ஜோதிடமா ஐயோ வேண்டாம், அங்கே போனால் அவன் காசை பிடுங்கிட்டு தான் அனுப்புவான், அங்கெல்லாம் வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன்ற மாதிரி எல்லாரும் சொல்லிடுறாங்க. ஜோதிடம்னா அப்படியே ஒரு பக்தி வரணும், ஜோதிடம்னா பக்தி வரணும். ஆனால் அந்த இடத்துல எல்லாருக்கும் பயம் வந்துடுது. அது மாதிரி ஆக்கி விட்டாங்க எல்லாருமே. அப்போ உண்மையான ஜோதிடம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் இறைவனிடம் போயிட்டு நீங்கள் நிற்கும் போது அந்த இறைவன் உங்களை காப்பாற்றுவார். அவ்வளோதான் ஜோதிடம். இறைவன் கிட்ட போய் நிற்கும் போது அவர் உங்களை காப்பாற்றிடுவார். மற்றபடி யாருமே யாரையும் காப்பாற்ற போகிறது கிடையாது. உங்கள் சொந்த தாய் தகப்பன் ஆகட்டும், நீங்கள் கட்டின கணவன் மனைவி ஆகட்டும், நீங்கள் பெற்ற பிள்ளைகளாகட்டும், யாராக இருந்தாலும் உங்கள் வலியை நீங்கள் தான் சுமக்கணும். யாரும் யாரோட வலியும் சுமக்க போகிறதில்ல, யாரும் யார் பிரச்சனையும் தீர்க்க போகிறதில்ல. அவன் அவன் வாழ்க்கையும் அவன் அவன் பார்த்துக்க போகிறான். இப்போல்லாம் வந்து அவன் வாழ்க்கையும் அவன் பார்த்துக்க மாட்டேன்றான். அடுத்தவன் வாழ்க்கையை தான் கெடுக்கிறதுலே குறியாக இருக்கான். தான் நல்லா இருக்கிறோமோ இல்லையோ அடுத்தவன் நாசமாக போயிடணும்னு நினைக்கிறது தான் நிறைய பேர் இங்கே நினச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம இறைவனிடம் போகும்போது அந்த இறைவன் காப்பாற்றுவார். நான் இறைவன் கிட்டலாம் போயிட்டு தான் இருக்கேன், நான் கோவில்லாம் போயிட்டு தான் இருக்கேன், நான் திருப்பதி போகிறேன், ஆறுபடை வீடு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. எத்தனை பேருக்கு திருப்பதி போய் நல்லா இருந்திருக்கு? எத்தனை பேருக்கு திருச்செந்தூர் போய் நல்லா இருந்திருக்கு? திருச்செந்தூர் போயிட்டு வந்தோன்னு ஒரு அடி விழும், திருப்பதி போயிட்டு வந்தோன்னு ஒரு அடி விழும். இது எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? அது ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு அந்த கோவில் பொருந்தலைன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்துக்கு அந்த கோவில் சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் எந்த கோவில் போட்டிருக்கோ அந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அது சப்போர்ட் பண்ணும், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றி காமிக்கும். இதுதான் விஷயம். உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஆராய்ந்து அதில் எது பாதகம் எது சாதகம்னு கண்டறிந்து அதன் ரீதியாக ஒரு கோவில்கள் எடுத்து தரப்படும். அது மூலியமாக நீங்கள் பயணிச்சுட்டு வரும்போது படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட வாழ்க்கை மாறுதுன்னு நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க. அவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் ஃபுல் பாடி செக்கப் எடுத்துகிட்டு வாங்க போங்க அப்படின்னுவார். நீங்கள் எடுத்து கொடுத்துட்றீங்க. அவர் அதை பார்த்துட்டு உனக்கு இந்த நோய்ப்பா, இந்த மருந்து சாப்பிடு, இந்த சத்து மாத்திரையும் சேர்த்து தரேன், அதையும் சாப்பிடு, நல்லா இருப்போ, சாப்பிட்டு வா அப்படின்னுவார். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட சாப்பிட உடம்பு சரியாகும்ல. அது போல தான் இதுவும். உங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து அதன் மூலமாக வருகின்ற கோவில்கள், உங்கள் பாதகங்கள்லாம் பார்த்து அந்த பாதகத்தெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத கோவில்களும் யோகமும் இருக்கும். பாதகம்னு இருக்கும்போது சாதகம்னு இருக்கும் இல்லையா? அந்த யோகங்களை எப்படி வலுப்படுத்துறது அப்படின்றத கண்டறிந்து அங்கே போயிட்டு வரும்போது உங்களுக்கு கண்கூடாவே நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் போயிட்டு ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டெயின் பண்ணி ஐயோ இப்படி போகணுமா அப்படி போகணுமா கடமைக்கு போகணுமா அப்படின்லாம் பார்க்காம இதுதான் கடமைன்னு நினச்சி போனீங்கன்னா அது நல்லபடியாக மாற்றத்தை கொடுக்கும். இவ்வளோதான் விஷயம். இப்படி தான் வந்து ஜோதிடம் வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் பார்த்தா அப்படியே பணம் கொட்டிடும், கோட்டீஸ்வரன் ஆயிடலான்ற அந்த மைண்ட் செட்டப்லேயே நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஜோதிடம் பார்த்து கோட்டீஸ்வரன் ஆகணும்னா இந்த உலகமே எல்லாருமே கோட்டீஸ்வரனாக தானே சுற்றணும். அப்படிலாம் கிடையாது.
நடைமுறை வாழ்க்கையில் நம்மளுக்கு பிரச்சனை வராமல் நல்லபடியாக வாழறதுக்கு தான் ஜோதிடம் அப்படின்றது. மற்றபடி இந்த பழம் நழுவி பாலில் விழற கதை தான். இப்போ ஒரு பீச் இருக்குது. ஒருத்தன் வந்து இந்த பீச் ஹவுஸ் வச்சுருக்கான். அங்கேருந்து அவன் ரசிப்பான். அதெல்லாம் வந்து அவனுக்கு குடுப்பனை இருக்குது, அவன் ரசிப்பான். இப்போது அதே இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு முங்கிட்டு இருப்போம், போட்டு அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பான். எப்பா என்னை கொண்டு போய் அப்படி விடுப்பா, நான் பொழைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ கரையிலேருந்து தூக்கிட்டு வந்து அப்படி கரையை தாண்டி அப்படி விட்டக்கப்புறமா கொஞ்சம் மூச்சு வரும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், அப்பா பரவாயில்ல மூச்சு அதை விட முடியுது அப்படின்னு. அப்படி தான் நீங்கள் ஜோதிடத்தை பார்க்கணும். நான் வந்து ஜோதிடத்தை பார்த்தா கோரையை பிச்சு கொட்டிடும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. உழைக்கணும், உழைப்புக்கேற்ற பலன் அங்கே இருக்குதான்னு பார்த்தா அது ஜோதிடத்தில் தான் நீங்கள் பார்க்கணும். உழைக்காமலாம் காசு வராது. உழைக்கணும், அந்த உழைப்புக்கேற்ற பலன் வரணும்ல, அது வந்து உங்கள் ஜோதிடத்தில் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இப்படி தான் எல்லா பிரச்சனையும் ஜோதிடத்தின் மூலயமா சரி பண்ணிக்கலாம். இவ்வளோதான் விஷயம். இதை போயிட்டு அப்படியே பெருசாக வந்து பிரம்மாண்டமாலாம் யோசிக்க வேண்டியது. ஜோதிடம் என்பது ஒரு கடல் தான், அது உள்ளே இறங்குனா அப்படியே போய்கிட்டே இருக்கும், அது இருக்கட்டும். ஆனால் நீங்கள் அதை ஈஸியாக கொண்டு போங்க. இப்படி வாழ்க்கை ஒரு கையிலையும் இறைவன் ஒரு கையிலையும் பேலன்ஸாக வச்சு அப்படி நீங்கள் ஈஸியாக கொண்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை ஸ்மூத்தாக ரன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஜோதிடம் பார்க்க விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை கால் பண்ணுங்கள். மீதி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். முந்தின தலைப்பில் சொல்லியிருந்தேன் பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடம் பார்க்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ அடுத்த தலைப்பில் அதோட முழு விளக்கத்தை நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அடுத்த வீடியோ பாருங்கள், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.